வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் இரவு எட்டு மணி வரை காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மையம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இதில் கோரிக்கைகளாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்களை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திட வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நில அளவைத்துறை அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்க சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு இயற்ற வேண்டும், பணியின் போது மரணம் அடையும் கிராம உதவியாளர்களின் வாரிசுகளுக்கு கல்வி தகுதியின் அடிப்படையில் பணியிடம் வழங்க வேண்டும், ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதி பசலி ஆண்டின் தொடக்கத்தில் வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரை காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் விஜய் ஆனந்த், கார்த்திக், தெட்சிணாமூர்த்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர் சோமசுந்தரம் மற்றும் நிர்வாகிகள் ஜெயக்குமார், மகேஷ், கணேஷ், பால்ராஜ், கமலக்கண்ணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்.
எங்களது ஒன்பது அம்ச கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்.
எங்களது ஒன்பது அம்ச கோரிக்கைகளை
ஏற்றுக்கொள்ள மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமானால் உங்க ஆட்டம் செல்லாது. தமிழக அரசே, மாநில அரசே, பிரச்சனைகளை பேசிட்டீர், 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 பிரச்சனைகளை பேசிட்டீர்.